Welcome PTN cinema. Venkat Prabhu இயக்கத்தில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய், கேப்டன் விஜயகாந்த், பிரசாந்த் மற்றும் பிரபுதேவா போன்ற பல திரைப்படங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏ தொழில்நுட்ப முறையில் வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் லாஸ்ட்டில் வருவாரா கேப்டன், இல்லை ஃபஸ்ட்டு சீனில் வருவாரான்னு எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 நிமிடம் வராரு, லாஸ்ட்லேயும் வர்ற மாதிரி இந்த திரைப்படத்தில் ஏஐ தொழில்நுட்ப முறையில் உருவாக்கியிருக்காரு வெங்கட் பிரபு. கேப்டன் விஜயகாந்த் வரும் அந்த சீன் பார்த்தீங்கன்னா திரையரங்கே அதிரும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்கள் அதிகமாக வருவார்கள், விஜய் ரசிகர்களோட கேப்டன் ரசிகர்கள் அதிகமாக வருவார்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ஏன்னா கேப்டன் இந்த திரைப்படத்தில் வராரு, அதனால் இந்த திரைப்படம் கட்டாயம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதனால தான் வெங்கட் பிரபு அவர்கள் கரெக்டான டயத்தில் இந்த திரைப்படத்தில் கேப்டன் இருந்தால் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுக்கும். முதல்ல பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்கள் கிராமப்புறங்களையும் சரி எல்லாருமே விஜயகாந்த் இந்த திரைப்படத்தில் வராரு, எப்படி இருப்பார் ஏஐ தொழில்நுட்ப முறையில் எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் வெயிட்டான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கிறார் வெங்கட் பிரபு அவர்கள். இந்த திரைப்படத்தில் மைக் மோகன் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. 100வது நாள் இது போல் 2 படங்களில் நடிச்சிருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் உடன் இந்த திரைப்படத்தில் ஏஐ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த், மைக் மோகன் மற்றும் இளைய தளபதி விஜய் போன்ற பலர் நடிச்சிருக்காங்க திரைப்படங்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நிறைய திரை நட்சத்திரங்கள் இருப்பதால் இந்த திரைப்படம் வந்து ஒரு கமர்ஷியலாக இருக்கும். இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் வரும் சீனுக்காண்டி தான் ரசிகர்கள் பட்டார்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்னா, இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியிட்டதிலிருந்து கேப்டனோட அசைவுகள் எப்படி இருக்கும், கேப்டனோட இது எப்படி இருக்கும், எல்லாருமே இப்போ அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 நாளில் தெரியும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோட் திரைப்படத்தில் வரும் காட்சிகளுக்காக ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். கேப்டன் ரசிகர்கள் அதிகமாக இந்த திரைப்படத்தை விரும்பி போய் பார்ப்பாங்க. அதனால தான் இந்த திரைப்படத்தில் ஏன் தொழில்நுட்ப முறையில் வெங்கட் பிரபு உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறாரு. தளபதிக்கு ஒரு நல்ல ஒரு இது, அது மாதிரி கேப்டனுக்கு ஒரு நல்ல இது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் வரும் சீனு திரையரங்கே அதிரும். அந்த அதிர்வும் ஒரு உணர்ச்சிகளாக பல ரசிகர்கள் கேப்டன் திரைப்படத்தை எப்படி பார்ப்பாங்களோ அது போல் விசில் சத்தம் அனல் பறக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் கோட் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். நம் கேப்டனுக்காக நான் காத்திருப்போம்.